விழுப்புரம் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சந்திரபிரபு அவர்களே, அவரோடு பக்கபலமாக இருக்கின்ற அவைத் தலைவர் உலகநாதன் அவர்களே, கரும்பு விவசாயிகளை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து கரும்பு விவசாயிகளுக்காக சர்க்கரை ஆலைகள் எல்லாம் எங்கிருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அந்த விவசாயிகளை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சபதமேற்றுக் கொண்டிருக்கிற அன்புக்குரிய ஆர் ஆர் சக்திவேல் அவர்களே, எங்களுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் செயலாளர் அவர்களே, அன்புக்குரிய கடலூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய இளையராஜா அவர்களே, தன்னுடைய நூற்றி ஓராவது வயதிலும் இந்த விவசாயிகளை காண வேண்டும், நாம் எப்படி பாடுபட்டோம், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிய அன்புக்குரிய சிவபிரகாசம் பிள்ளை அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய செயலாளர் கணேசன் அவர்களே, எங்களுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய சண்முக சுந்தரம் அவர்களே, எங்கெல்லாம் போராட்டங்கள் நடைபெறுகிறதோ விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு நானும் உறுதுணையாக இருப்பேன் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய நேதாஜி அவர்களே, மாநில பொறுப்பாளர்களே, இந்த மாவட்டத்தினுடைய ஒலக்கூர், மரக்காணம் மற்றும் மயிலம், வானூர் ஆகிய ஒன்றியங்களுடைய பொறுப்பாளர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய அருமை சகோதரிகளே, இந்த ச நேற்று ஒரு போராட்டம், சங்சன் போராட்டத்திற்கு சின்ன கற்பூரப்பட்டி என்ற ஊருக்கு சென்றிருந்தோம். அந்த ஊரிலே தங்களுடைய நிலத்தை காக்க வேண்டும், இயற்கை வளமான பூமியை காக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இருநூறு சகோதரிகள் அந்த இடத்திலே கூடி அவர்கள் பேசிய பேச்சுக்கள் இருக்கிறதே, அரசாங்கம் நடுங்க வைத்தது. அதை போல அடுத்த முறை நான் இங்கு வரும்போது இந்த சகோதரிகள் எல்லாம் நன்கு பேசி பழக வேண்டும். அன்புக்குரிய சகோதரி அவர்ணா அவர்கள் தெளிவாக பேசினாங்க. எப்படி அன்புக்குரிய சந்திரபிரபு அவங்களுக்கு ஒரு துணைவியார் கிடைச்சிருக்காங்களோ, எனக்கும் ஒரு துணைவியார் கிடைச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த கடும் போட்டியில எங்கள் ஊராட்சியில அறிமுகமே இல்லாத போதும் கூட எனது முன்னோர்கள் செ அறிமுகமாயிருக்கிற காரணத்தினால ஏ ஒன்பது பேர் போட்டியிட்ட இடத்துல யாருக்குமே தெரியாத போது போய் ஜெயிச்சுட்டு வந்தேன். அன்னையிலிருந்து நான் விவசாயத்தை மறந்துட்டேன். ஏன்னா எனக்கு இருக்கிறது ஊராட்சி பணிகள். அதற்கு பின்னால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த சங்கம் துவங்கினதுலேருந்து இந்த சங்கத்துக்காக என்னால் முடிஞ்சதை அன்புக்குரிய வழக்கறிஞர் ஈசனோட செஞ்சுட்டு இருக்கேன். ஈசன் இன்னைக்கு வழக்கறிஞர் துறை போயிருந்தா மாதம் ஒரு பத்து லட்சம் ரூபா சாதாரணமாக சம்பாதிக்க முடியும். அவ்வளவு திறமை மிக்க வழக்கறிஞர். எதையும் எதிர்பாராமல் விவசாயிகள் போராட்டத்தை முதல் முதல்ல அவர் வழக்காக எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா, உயரழுத்த மின்கோபுர பிரச்சனையை தான் நீதிமன்றத்தில் வாதாடினாங்க. அதையே தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக வந்து எங்களோடு அருமணி செஞ்சுட்டு இருக்காங்க. தன்னுடைய உடல்நல சரியில்லாத போது கூட விவசாயிகளுக்கு எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த பிரச்சனைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி எங்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய.